இந்த கதவை திறக்கிறேன், ஜட்டியோட எனக்குள்ள வலி தாங்க முடியாம அவ்வளவு வலியோட கத்திட்டு கிடந்தாரு. என்னால முடியல, என்னை மருந்து ஊத்தி கொன்றுங்க, அவ்வளவு வலியோட வேதனையோட கத்திட்டு கிடந்தாரு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதை பாக்குறதுக்கே. நான் எதுவுமே சொல்ல, அப்புறம் அம்மாவை எழுப்பி நானும் எங்க அம்மாவை தூக்கி எனக்குள்ள போட்டுவிட்டு, ஏன்னா எங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, மொண்டியும் உடம்பும் வீட்டுல ஒரு ஆம்பளை தானே இருந்தே ஆகும். எங்க அம்மா அடிக்கடி சொல்ற வார்த்தை, நானும் எனக்கும் கருவாக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா, நீ ஏன் சண்டை போடுற, நீ குறை வாய குறை, அவர் பேசினா பேசிட்டு போட்டோம், இருக்கிற மட்டும் தெரியாது, இல்லாததுக்கு அப்புறம் தான் அதோட வலி தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறதுன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆளு அது எப்படி சொல்றது, எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்துல காசு கொண்டு வந்து இருந்தாங்களே ஆளு காணுமே அப்படின்னு போய் பாக்குறேன். சுடுகாட்டுல போய் எங்க அப்பா கூட பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, உனக்கு பொடினா ரொம்ப பிடிக்கும்லவா பச்சையில ஒரு தடவை உனக்கு பொடினா ரொம்ப பிடிக்கும்ல, எந்திரிச்சு வந்து நீ பொடி போட்டுக்கவா, உனக்கு பொடி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நான் போய் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அங்கனக்குள்ள, சரி என்னடா இப்படி எல்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னை பெற்று எடுத்த தாய். என்னம்மா
பேசாமல் இருந்துட்டேன். வயிற்றுச்சலாக இருக்குது.
எங்க அம்மா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம ரொம்பலாம் பேசுவேனா எதுவும் சொல்லி போடுவாங்க படக்குன்னு. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, ஏன் எப்படி சிஸ்டர் உங்க அப்பா வந்து இறந்தாங்க, ஏன் எதனால அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்கு ஆன்சர் வந்து என்னை பெற்றெடுத்த தாய் சொல்லுவாங்க. சொல்லுமா, சொல்லு. அப்பா எப்படி உடம்பு சரியில்லாம இருந்து இறந்தாரு சொல்லு.
அப்பா திருச்சியில் சேம்பரில் இருந்தார்.
அங்க பார்த்து சொல்லு.
திருச்சியில் சேம்பரில் இருந்தார். சேம்பர் இருந்து முடியலன்னு ஃபோன் வந்துச்சு. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப முடியலம்மா, வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. அப்புறம் போய் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து நான் ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டு வச்சு பார்த்தேன். பார்த்து இந்த சேம்பர்லேயே வேலை பார்த்ததுனால கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. பார்க்க முடியாது, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க
கிட்னி ஃபெயிலியர். அப்பா வந்து செங்கல் காலவாசல்ல தான் வேலை பார்த்தாரு. அப்ப சின்ன வயசுல இருக்க, நான் சின்ன வயசா இருக்கும் போதே இவ்வளவு பெரிய டப்பா ஏமா, அந்த டப்பா ஃபுல்லா மாத்திரை தான் இருக்கும். அந்த ப்ரெஷருக்காக மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு அதிகமா மாத்திரை சாப்பிட்டுட்டு போய் அந்த வெக்கையிலே ஹீட்டு தானே அது, அந்த சேம்பர்ல இருந்துட்டு வேலை பார்த்துட்டே இருக்கட்டி அப்பா பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அப்படின்ட்டு ஆஸ்பத்திரியெல்லாம் பார்க்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் கூப்பிட்டு வந்து வீட்டிலேயே வச்சுருந்தேன்.
இத்தனைக்கும் எங்க அப்பாவுக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. தண்ணி அடிக்க மாட்டாரு, சிகரெட் அடிக்க மாட்டாரு, பீடி கீடி எதுவுமே தொட மாட்டாரு. பொடி ஒண்ணுதான் போடுவாரு. ஏமா எங்க அம்மாவும் பொடி போடும் சொல்லிட்டேனா.
பொடி போடு.
சொல்ல அப்புறம் வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க அப்புறம். சரி சொல்லு சொல்லு.
அப்புறம் முடியாமல் இருந்துச்சு. அன்னைக்கு சாகுற அன்னைக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. தண்ணி கேட்டார். தண்ணி கேட்கவும் இந்த மீனாங்கிற பிள்ளை என்ன செஞ்சு ஜூஸ் எடுத்து கொண்டு வாயில் ஊற்றிருச்சு.
எனக்கு தெரியாது. ஆனா உண்மையிலே எங்க அம்மாவெல்லாம் ரொம்ப முடியாம இருந்தாரு.
நான் அங்கே புளி அடிச்சுட்டு உட்காந்துருந்தேன். அவர் கத்துனாரு, உன்னை செருப்புலேயே அடிக்க போய் மூஞ்சிலே முழிக்காத ஓடி போயிடும், என்னை மருந்து ஊற்றி கொல்ல பார்க்குறியா அப்படின்னு திட்டினார். கண்டபடி திட்டினார். திட்டினதுமே அப்புறம் எந்திரிச்சு ஓடியாது என்னன்னு பார்த்து, உன் மக எனக்கு மருந்து ஊற்றிருச்சு, மருந்து ஊற்றிருச்சு, நான் தண்ணி தான் கேட்டேன் அப்படின்னு சத்தம் போட்டார்.
எனக்கு தெரியாது அப்படிலாம் இப்படித்தான் முடியாம இருப்பாங்க.
அப்புறம் சரின்ட்டு மில்லு அந்த பிள்ளை 2 மணிக்கு மில்லுக்கு போயிடுச்சு. நைட்டு 10, 11 மணிக்கெல்லாம் இறந்து போயிட்டார்.
அப்படி அன்னைக்கா இறந்தாரு?
அன்னைக்கு இறந்து போயிட்டார். இறந்து அப்போ அந்த பிள்ளைக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு எடுக்கவே இல்லை. அன்னைக்கு ஓட்டி வேற பார்த்துட்டு காலையில் 8 மணி
எப்படி இறந்தாரு அதை சொல்லு. எவ்வளவு கஷ்டப்பட்டு இறந்தாரு.
கஷ்டப்பட்டு இருந்த பொண்ணுங்க படுத்திருந்தாரு. படுத்திருக்கும் போது வகுத்தால் ஓடிடுச்சு. வகுத்தால் அளவு அக்கா வீட்டுக்குள்ளே படுத்துட்டு, எம்மா அப்பா ஆகி போயிட்டாருமா வாரி அடிக்குது அப்படின்னு சொன்னான். நான் எந்திரிச்சு வந்து
கிட்டத்தட்ட எங்க அப்பாவுக்கு மோஷன் போய் 2 மாசம் கிட்ட நார்மலா மோஷன் ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தோம். ஆஸ்பத்திரியில வந்து பார்க்க முடியாது, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டாரு. வலி தாங்க முடியாம அவர் அவரவே குத்திக்குவாரு.
ஆமாம் குத்துவார்.
கை அப்படியே நெஞ்சில போட்டு குத்திக்குவாரு, வயித்துல அப்படியே இப்படி கிழிச்சுக்குவாரு. அப்புறம் என்ன பண்றாரு, ஜிஹெச்ல வச்சு பாத்துட்டு இருந்தோம். அவர் நான் ஒரு தடவை பார்க்க போயிருந்தேன். அப்போதைக்கு என்ன பண்ணிட்டாரு, வலி தாங்க முடியாம இறங்கி ஒடியாண்டாரு. ஆஸ்பத்திரியில இருந்து இறங்கி ஒடியாண்டாரு. அது எப்படி சொல்றதுன்னா வலி தாங்க முடியாம புத்தி மாறி போயிரும்ல, அது மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமாம்,
அம்மா வந்து ரொம்பவுமே எல்லா ஆஸ்பத்திரிலையும் வச்சு பார்த்தாங்க, செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணும் பார்க்க முடியாது, நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்து ஒரு 3 மாசம் முடியாம இருந்திருப்பாரா.
ஒரு மாதம் இருந்தார்.
வீட்டுக்கு கூட்டு வந்து ஒரு மாசம் முடியாம இருந்தாரு. எல்லாமே எங்க அம்மா படுத்த படுக்கையா தான் இருப்பாரு. நான் தூக்கி ஒரு ஆள் உட்கார வைக்கணும், ஒரு ஆள் படுக்க வைக்கணும், அது மாதிரிதான் இருப்பாரு.
யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க.
யாருமே வரமாட்டாங்க. அப்போ ஒரு தடவை வந்து அம்மா கேதம்னு சொல்லிட்டு எதுக்கோ போயிட்டாங்க. எல்லாமே எங்க அம்மா தான் பார்ப்பாங்க. எங்க பெரிய அக்காவும் நானும் மட்டும் இருக்கோம். சின்ன அக்கா கல்யாணம் பண்ணிருக்கா தெரியல, அதுல வேலைக்கு போயிருப்பாங்க.
இல்லை இல்லை.
அப்புறம் அப்ப நான் வந்து எங்க சின்ன அக்கா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நானும் எங்க பெரிய அக்கா மட்டும்தான் இருக்கோம். எங்க அம்மா வந்து தேடுறதுக்கு எதுக்கோ போயிட்டாங்க. போயிட்டு இருக்கும்போது எங்க அப்பாவுக்கு வந்து மோஷன் போக முடியாம கத்திட்டு கிடந்தாரு. எங்க அப்பா வந்து இப்படி இப்படி வயிற்றுல புடிச்சு கிழிச்சுக்கிட்டு, அப்புறம் பாப்பா ஆய் வருது பாப்பா, பாப்பா ஆய் வருது பாப்பான்னு எங்க அக்காட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எங்க அக்கா வந்து தூக்கி கொண்டு போய் வெளியே, எங்க அக்காவும் நானும் தூக்கிட்டு போனோம். இது வந்து எங்க அம்மாவுக்கு தெரியாது, இப்பதான் நாங்க சொல்றேன். அக்கா சொல்லியிருப்பாளேன்னு நினைக்கிறேன், சொல்ல சொன்னாலையா. அப்போதைக்கு தூக்கிட்டு போறப்ப எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, வேணாம் பாப்பா, நீ இதெல்லாம் பார்க்க கூடாது, எங்களுக்கு தெரியாதுல்ல, வேணாம் பாப்பா அதெல்லாம் நீ பார்க்க கூடாது, வேண்டாம், உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் அப்படிலாம் சொல்லி எங்க அப்பா அழுதாரு.
உடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்கா நாங்க எல்லாமே பண்ணோம். எங்க அப்பாவுக்கு எல்லாமே பண்ணோம். அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து எங்க அக்கா தான் எங்க அக்கா உட்கார வச்சதால அதுக்கப்புறம் நாங்க வாஷ் பண்ணி விட்டு வீட்டுக்குள்ள வந்து படுக்க வச்சுட்டோம். அந்த அளவுக்குலாம் நான் பார்த்தேன். ஒரு தடவை நல்லா ஞாபகம் இருக்கு, நான் 2 மணிக்கு வேலைக்கு போயிட்டு வந்தேன். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் இங்கே தான் படுத்திருப்பாங்க. ஏன்னா எங்க அப்பா அடிக்கடி மோஷன் போயிடுவாரு, அது மாதிரி யூரின் போயிடுவாரு, படுத்து படுக்கையில யூரின் போயிடுவாரு, வாடை அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா இங்க போட்டு டெய்லியும் கழுவி விட்டுருவாங்க, தாளத்திலே போட்டுருவாங்க. ஒரு தடவை நான் வேலை விட்டு வரேன், இந்த கதவை திறக்கிறேன், ஜட்டியோட எங்களுக்குள்ள வலி தாங்க முடியாம அவ்வளவு வலியோட கத்திட்டு கிடந்தாரு. என்னால முடியல, என்னை மருந்து ஊத்தி கொன்றுங்க, அவ்வளவு வலியோட வேதனையோட கத்திட்டு கிடந்தாரு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதை பாக்குறதுக்கே. நான் எதுவுமே சொல்ல, அப்புறம் அம்மாவை எழுப்பி நானும் எங்க அம்மாவை தூக்கி எனக்குள்ள போட்டுவிட்டு, ஏன்னா எங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமே இல்லை. எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பால்சாமி நடந்தா புல்லு வாடாது, அதுக்கு வந்து பிள்ளை எப்படி பிறந்திருக்குவாரு, ஆடுகாலி அப்படின்னு சொல்லி என்னை நிறைய பேர் பேசுவாங்க. உண்மை அதுதான். எங்க அப்பா இருக்கிற இடமே தெரியாது, அவ்வளவு நல்லவர், அவருக்கே அப்படி ஒரு சாவா அப்படின்ற மாதிரி இருக்கும். அழுவக்கூடாதுன்னு நினைச்சேன், அழுவ வேலை விட்டு வந்து அவ்வளவுதான் இருந்துச்சு. நானும் எங்க அம்மாவை தூக்கி எனக்குள்ள போட்டிருந்தேன். அப்புறம் தண்ணி கொடு தண்ணி கொடு வழியில கத்திக்கிட்டே கிடப்பாரு. அது எனக்கு அது அவரோட புரிஞ்சுக்க முடியல, அவரோட வலி வேதனை என்னால புரிஞ்சுக்க முடியாம நான் விளையாட்டுத்தனமா ஜூஸை ஊட்டி விட்டேன். எனக்கு தெரியாது உண்மையில வேணுக்குலாம் பண்ணல, நான் வந்து ஜூஸை ஊட்டி விட்டேன். அவருமே திட்டினாரு, நல்லாதான் இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போயிட்டேன். நான் பண்ண பாவத்தினாலே என்னன்னு தெரியல, அன்னைக்குன்னு பார்த்து எங்க அப்பா செத்த அளவு கூட என்னால வர முடியல. ஏன்னா அன்னைக்கு நான் ஓட்டி பார்த்துட்டேன், அதனால என்னால வர முடியல. அதுக்கப்புறம் நீ சொல்லு, அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இறந்தப்ப என்னென்ன இது பண்ணாருன்னு சொல்லு.
அது படுத்த படுக்கை தலை வச்சு அப்புறம் பூரா கழுவி விட்டு தூக்கி வீட்டுக்குள்ளே போட்டேன். வீட்டுக்குள்ளே போட்டதுமே அங்கேயும் தலை வச்சு, இப்போ தானே கழுவி விட்டு இப்படி போட்டுறியே, அப்புறம் திருப்பி இப்படியே இருந்தேன், என்னால் ஒன்றுமே முடியலம்மா அப்படின்ட்டு கழுவி விட்டு ஃபேனெல்லாம் போட்டு காய வச்சுட்டு படுக்க வைக்கலாம்னு கூப்பிட்டு இவனை படுக்க வச்சு, உன் காலை நீட்டு உன் காலில் படுக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் காலை நீட்டி எந்திரிச்சு வந்து என் மடியில் தலை வச்சு படுத்தார். படுத்து அப்படியே என்னால் வலி பொறுக்க முடியல, ஒரே ஒரு முறுக்குதே முறுக்குனார். அப்படியே உயிர் போச்சு.
எங்க அம்மா மடியிலே உயிர் போயிடுச்சு. இத்தனைக்கும் 11 மணிக்கு உயிர் போயிருக்கு. எங்க அப்பாவுக்கு வந்து அப்பா 11:30 இருக்கும் உயிர் போறப்ப, எங்க அப்பாவுக்கு வந்து 11:30 இருக்கும் உயிர் போறப்ப நான் அன்னைக்கு ஆஃப் நைட் போயிட்டேன். ஆஃப் நைட்னா நான் 4 மணிக்கு டியூட்டி ஆரம்பிச்சு 12 மணிக்கு அங்க முடியும். வீட்டுக்கு வர்றதுக்கு 2 மணி ஆயிடும். அன்னைக்குன்னு பார்த்து நான் ஓட்டி பார்த்துட்டு மறுநாள் காலையில 10:30க்கு தான் வர்றேன்.
மறுநாள்
எனக்கு தெரியவே தெரியாது, யாருமே ஃபோன் பண்ணவும் இல்லை.
ஃபோன் பண்ண எடுக்கலை.
வந்தோம் இங்கனக்குள்ள வர்றேன், எல்லாரும் என்னை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. எனக்கு அவ்வளவு கஷ்டமா போச்சு. சொல்ல போனா எங்க 3 பேர்த்தையுமே நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டவர் அவரு.
அவ்வளோ படிக்க வைக்கணும். எங்க அம்மா வந்து இந்த மே மாசம் லீவ்ல இது மாதிரிலாம் மில்லுக்கு கூட்டு போவாங்க. அது மாதிரி மில்லுக்கு போகணும்னு எங்க அம்மா ஒரு தடவை குடும்பத்தினால எல்லாத்துக்குமே இந்த கஷ்டம் தானே, அதனால கஷ்டத்துல ஒரு தடவை மில்லுக்கு போகணும்னு சொல்லி அடிச்சு எங்க அம்மாவுக்கு போக சொன்னாங்க. எங்க அப்பா வந்து எங்க அம்மா கூட சண்டை போட்டு என்னைய வந்து ஸ்கூல்ல சேர்த்து விட்டார். டிசி வந்து அப்போ பஞ்சம்பட்டி ஸ்கூல்ல இருந்துச்சு. அந்த டிசியை வாங்கிட்டு வந்து நான் தரேன், நீங்க இப்போதைக்கு இந்த பிள்ளை பள்ளிக்கூடத்தை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாரு. நான் இந்த மனுஷன் நல்லா இருந்திருந்தாரு அப்படின்னா நாங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கவே மாட்டோம். எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறதுன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆளு அது எப்படி சொல்றது, எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்துல காசு பணம் இருந்த மட்டும் எல்லாருமே வந்தாங்க. எல்லா காசு பணத்தையும் அனுபவிச்சுட்டு செஞ்சுட்டு இப்ப எங்க அம்மா அப்படி விட்டாங்க எல்லாருமே. நிறைய பேர் வந்து இந்த அம்மா வச்சு இந்த விதவை இதுக்கு ஒரு கண்டென்ட் போட்டிருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உங்க அம்மாவை ஏன் நீங்களே கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா எங்க அம்மா வந்து நான் கேவலப்படுத்தணும்னு நான் வந்து போடல. எங்க அம்மா அனுபவிச்சதை அவங்கதான் போட சொன்னாங்க. இது மாதிரி என்னை பேசினவங்களுக்கு அது ஒரு இதா இருக்கட்டும், நீ போடு பாப்பா அப்படின்னு அவங்க சொன்னனாலதான் நான் வந்து போட்டேன். அது எப்படின்னா, மொண்டியும் மொடமும் வீட்டுல ஒரு ஆம்பளை தானே இருந்தே ஆகணும். எங்க அம்மா அடிக்கடி சொல்ற வார்த்தை, நானும் எனக்கும் கருவாக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா, நீ ஏன் சண்டை போடுற, நீ குறை வாய குறை, அவர் பேசினா பேசிட்டு போட்டோம், இருக்கிற மட்டும் தெரியாது, இல்லாததுக்கு அப்புறம் தான் அதோட வழி தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நீ எதுவும் சொல்லணுமா? ஏமா அழுக வந்தா விடுமா, நாங்க இருக்கோமா. இப்படிதான் எங்க அப்பா வந்து இறந்தாங்க. இறந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு விஎஸ் கோட்டைக்கே எதுக்கும் நாங்க வந்து போயிருந்தோம். வரைக்கும் அம்மா வந்து என் பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நான் ஃபோன் பேசிட்டே முன்னாடி போனேன், பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. என்னடா பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்களே, ஆளு காணுமே அப்படின்னு போய் பாக்குறேன். சுடுகாட்டுல போய் எங்க அப்பா கூட பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, உனக்கு பொடினா ரொம்ப பிடிக்கும்லவா பச்சையில ஒரு தடவை உனக்கு பொடினா ரொம்ப பிடிக்கும்ல, எந்திரிச்சு வந்து நீ பொடி போட்டுக்கவா, உனக்கு பொடி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நான் போய் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அங்கனக்குள்ள. சரி என்னடா இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு மேல பேசினா ரொம்ப நம்ம எமோஷனல் ஆயிரும். என்னம்மா இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இருந்திருந்து வந்து அம்மாவுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி விட்டு கஷ்டத்தை கொடுத்துட்டேன். இந்த பிளாக் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். பாய்.